ஏன் நீங்க அனுமதி தரமாட்டேங்கிறீங்க? அனுமதி கொடுக்க வேண்டியது தானே. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. மகளிர் வந்து நாங்கள் போராடுவோம். நீங்க வந்து அனுமதி கொடுக்க வேண்டியது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தின், ஒரு காவல்துறையின், ஒரு நீதித்துறையினுடைய ஒரு கட்டாயம். உங்களுடைய கடமை. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. போராடுறது எங்களுடைய உரிமை. மகளிரை அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால்லையும் காலையில 9 மணிக்கு பார் திறந்து வச்சிருக்காங்க. பார் இனிமேல் சொல்லாதீங்க, சாராய கடை. dmk ஏற்கனவே வந்து களவாணி பயலுக, மொளமாரி பயலுக, முடிச்சவழிக்கு பயலுக. என்னைக்கு நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டீங்களோ, என்னைக்கு வந்து நீங்க மகளிருக்கு வந்து ஒரு உரிய பாதுகாப்பு உங்க ஆட்சியில இல்லையோ, அன்னைக்கு நீங்க தோத்துட்டீங்க முதல்வர் ஐயா. கிரண் ரிஜிஜுட்ட கேவல்பட்டு வந்தாச்சு. இன்னும் போய் இந்த annauniversity அண்ணா சொல்லி சொல்லி இன்னும் தமிழ்நாட்டு மானத்தை இன்னும் நல்லா வாங்கத்தான் போறீங்க. வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட ஒரு அநீதிக்காகத்தான் Annamalai அவர்கள் போராட அனுமதி கேட்டாங்க. எந்த ஒரு போராட்டத்துக்குமே இந்த ஆளும் கட்சி அனுமதி தரமாட்டேங்கிறாங்க. அந்த வேதனையில நம்மளால எதுவுமே செய்ய முடியலங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் தனக்குத்தானே வந்து சாட்டையால அடிச்சுக்கிட்டு தன் வீட்டு முன்னாடி வந்து தன்னுடைய போராட்டத்தை தொடங்கினாங்க. இப்ப வந்து இன்றைக்கு மகளிர் அணி முழுவதும் tamilnadu ட்டு மகளிர் அனைவருமே சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து நீதி வேணும், இனிமேலும் இது போன்ற பெண்களுக்கு யாருக்கும் நடக்கக்கூடாது, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கேட்கறாங்க. ஆனா அனுமதி மறுக்கப்படுது. ஏன் நீங்க அனுமதி தரமாட்டேங்கிறீங்க? அனுமதி கொடுக்க வேண்டியது தானே. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இங்க இருக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் பேச்சுரிமை இருக்கு, ஒவ்வொரு மக்களுக்கும் எழுத்துரிமை இருக்கு, ஒவ்வொரு மக்களுக்கும் போராடக்கூடிய உரிமை இருக்கு. போராடித்தானே அன்னைக்கு சுதந்திரம் வாங்கணும். அதே மாதிரி எங்களுடைய பாதுகாப்புக்காக மகளிர் வந்து நாங்கள் போராடுவோம். நீங்க வந்து அனுமதி கொடுக்க வேண்டியது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தின், ஒரு காவல்துறையின், ஒரு நீதித்துறையினுடைய ஒரு கட்டாயம். நீங்க கொடுத்துதான் ஆகணும். நாங்க இந்த நாட்டினுடைய பிரஜை. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் மக்கள் இவ்வளவு தூரம் இறங்கி போராடுறாங்க. சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் சகோதரர் அவர்களும் அவங்க தம்பிகள் எல்லாரும் வந்து போராடுறாங்க. தவெக கட்சி விஜய் அவர்களுடைய கட்சிக்காரங்க எல்லாரும் போராடுறாங்க. மகளிர் அமைப்பு எல்லாரும் இறங்கி வந்து போராடுறாங்க. ஆனா யாருக்குமே அனுமதி தரமாட்டேன்னு சொல்லி உங்களுடைய ஆட்சி நல்லாட்சி, இங்க பாலாறும் தேனாரும் ஓடுது, அப்படியே அழகா குடும்ப வாழ்க்கை, அழகா மக்கள் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பொய்யா வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கன்னு வந்து நீங்க முயற்சி பண்ணாதீங்க. அனுமதி கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. போராடுறது எங்களுடைய உரிமை. அத்தனை பேருக்கும் அனுமதி தரமாட்டேங்கிறீங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா அத்தனை பேருமே வந்து அமைதியான முறையில அறவழியில தான் வந்து போராட்டம் பண்றாங்க. யாருமே எந்த ஒரு பொது சொத்தையுமே வந்து யாருமே இன்னைக்கு வரைக்கும் சேதப்படுத்தலை. எத்தனையோ கூட்டங்கள் நாம் தமிழர் கட்சியில போட்டிருக்காங்க. அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு பொது சொத்தையுமே வந்து சேதப்படுத்தலை.
இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேட்டுதான் வந்து பெண்களும் சரி மற்ற ஆண்களும் சரி பொதுமக்கள் அனைவருமே வந்து போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டத்தை நீங்க தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையுமே இல்லை. இதுல திண்டுக்கல்ல வந்து அந்த மாவட்ட தலைவர் கனகராஜ் அவர்களுக்கு வந்து ஒரு ராயல் சல்யூட். அந்த பக்கத்துல ஒரு காமராஜ் மண்டபம், அந்த மண்டபத்துல 5 மகளிரை அடைச்சு வச்சிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால்லையும் காலையில 9 மணிக்கு பார் திறந்து வச்சிருக்காங்க. பார் இனிமேல் சொல்லாதீங்க, சாராய கடை திறந்து வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 12 மணின்னு சொல்லிட்டு இப்ப ராத்திரி பகலும் 24 மணி நேரமும் சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு கண்டவனை குடிக்க வச்சுக்கிட்டு அவன் எப்படி நல்லவனா இருப்பான், அவன் எங்கிட்டு வேலைக்கு போவான், எங்கிட்ட அவன் குடும்பத்தை பார்ப்பான், ஒரு ஒண்ணுமே இல்லை. மேலே ஏறி குதிச்சா அந்த மண்டபத்துக்குள்ளதான் விழுகணும். உள்ள விழுந்துட்டு டிஎம்காரங்க ஏற்கனவே வந்து களவாணி பயலுக, மொளமாரி பயலுக, முடிச்ச வலிக்கு பயலுக. இப்ப பூரா அந்த ஏறி குதிக்க வச்சா என்ன ஆகுறது? கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் பொறுப்பே இல்லையா? ஆனா கனகராஜ் அவர்கள் உள்ள நுழைஞ்சு கேஏன்னு சத்தம் போடாம லைட் ஆஃப் பண்றாங்க. அவங்க ஃபுல்லா டார்ச் லைட் தன் கையில இருந்த மொபைல் மூலமா வெளிச்சத்தை கொண்டு வந்து வீடியோ எடுத்து மக்கள்கிட்ட இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. மக்கள் இதை வந்து நல்லா சிந்திக்கணும். மக்கள் நமக்காகத்தான் அவங்க போராடுறாங்க அப்படின்னு சொல்லி புரியணும். அதை விட்டுட்டு சும்மா மீம்ஸ் போடுறது, comment ல தவறா எழுதுறது, இது வந்து நாளைக்கு நமக்கே தான் வினையா வந்து முடியும். ஒரு அமைதியான வழியில அற வழியில வந்து போராட்டம் நடத்துறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. இன்னைக்கு பார்த்தோம்னா ரஷ்யாவில இருந்து ஒரு பெண் வந்து மதுரைக்கு டூரிஸ்டா வந்தவங்க கூட இந்த விஷயம் கேள்விப்பட்டு அவங்களும் நம் நாட்டு பாரம்பரிய முறைப்படி சாரி கட்டி தலையில பூ வச்சு பொட்டு வச்சு அந்த செல்லத்தம்மன் கோயில் முன்னாடி நின்று அந்த பெண்கள் எல்லாம் வந்து மிளகாய் இடிக்கிறாங்க. அதுல அந்த உலக்கை வாங்கி அந்த பெண்ணை இடிக்கிறாங்க. இடிச்சு முடிச்சுட்டு பத்திரிகைக்காரங்களுக்கும் அவங்க பேட்டி கொடுத்து வருத்தப்பட்டு சொல்றாங்க, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு எல்லா நாட்டிலயும் இருக்கணும், இங்க வந்து கலாச்சாரம் மிக்க நாடு, இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாங்க வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன், இங்க இப்படி நடந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு நாடும் வந்து இதை வந்து இவங்க எல்லாரும் சொல்றாங்க, உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு, மணிப்பூரை பாருங்க. அதெல்லாம் அந்தந்த மாநிலத்திற்கு மாநில முதல்வர்கள் பாத்துக்கிடுவாங்க, அங்கங்க இருக்கிற மக்கள் பாத்துக்கிடுவாங்க. முதல்ல நீங்க தமிழ்நாட்டை பாருங்க. துரை வைகோ அவர்கள் வந்து நீங்களாம் சொல்ல உங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லை. முதல்ல நீங்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு பாருங்க, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச கை நீட்டுக்கு உத்தரப்பிரதேசத்துல இப்படி எல்லாம் நடந்திருந்தா இந்நேரம் நடக்கிற காரியமே வேற. உடனே வந்து புல்டோசர் வச்சு வீட்டை இடிச்சிருவாங்க. இந்நேரம் அவன் கையை காலை உடைச்சு மாவு போட்டு உண்மையான மாவு கட்டு போடுவாங்க. இங்க மாதிரி ஆக்டிங் பண்றது இல்ல, உடனே வந்து என்கவுண்டர்ல போட்டுருவாங்க. அவனுக்கு அவன் மேல குற்றம் இருந்து நிரூபிக்கப்பட்டா 24 மணி நேரத்துல அவன் இருக்க மாட்டான். இங்க மாதிரி கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சுட்டு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கொடுத்து படுக்க வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவனை வந்து கோர்ட்ல சரணடைந்து அங்க கொண்டு போய் படுக்க வச்சுட்டாங்களே, என்னைக்கு இவன் ஜெயிலுக்கு போய் களி திங்கிறது? அவனை பத்தி இவ்வளவு புகார்கள், இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது. எல்லாத்தையும் அமைக்க அமைக்க யாரை காப்பாத்த போறீங்க? எவ்வளவு நாளைக்கு நீங்க எல்லாம் காப்பாத்தி வெளியே இருக்க போறீங்கன்னு தெரியல. குஷ்பு அவர்கள் தலைமையில வந்து அங்க போராட்டம் நடத்துறாங்க. அவங்க வந்து இந்த பெண்கள் எல்லாம் வந்து கண்ணகி மாதிரி, கையில வந்து சிலம்பம் வச்சு போராடுறாங்க, தீச்சட்டி எடுத்திருக்காங்க, எல்லா பெண்களும் கையில காப்பு கட்டியிருக்காங்க, விரதத்தோட வந்து நின்று அவங்க வந்து போராட்டம் பண்றாங்க. இதுக்கு வந்து 2000 போலீஸ் வந்து அவ்வளவு தூரம் வந்து தடுக்கிறாங்களே, ஏன் அவங்கள அற வழியில அமைதியான வழியில போராட்டம் பண்ற விட வேண்டியதுதானே? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க நடக்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு. இந்தியாவில இருக்கும் அத்தனை நேஷனல் மீடியாவும் பேசுது, ஒரு மீடியா விடாம. இங்கிலீஷ் மீடியா, ஹிந்தி ஆகட்டும், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மிகப்பெரிய channels, Republic and CNN, ANI எல்லா சேனலுமே வந்து இதை போட்டு இந்த பெண்கள் வந்து இப்படி போராட்டம் பண்றாங்க, அந்த கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, இவங்களுக்கு வந்து அடக்குமுறை கையாளுறாங்க இந்த இப்ப இருக்க ஆளும் கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஏற்கனவே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னது மாதிரி இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு தரமாட்டேங்கிறாங்க. இதையும் சேர்த்து பேச்சு இந்த நடக்கும் ஆட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேரை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. என்னைக்கு நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிட்டீங்களோ, என்னைக்கு வந்து நீங்க மகளிருக்கு வந்து ஒரு உரிய பாதுகாப்பு உங்க ஆட்சியில இல்லையோ, அன்னைக்கு நீங்க தோத்துட்டீங்க முதல்வர் ஐயா. இங்க என்ன நடக்குதுன்னு உங்கள்ட்ட யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு மிகவும் வருத்தமா இருக்கு இதை பார்க்கும் போதே, அப்படி வயிறெல்லாம் எரியுது. அவங்க அறவழியில போடுறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? அனுமதி கொடுக்கறதுக்கு யாருக்குமே அனுமதி தர மாட்டேங்க. எங்க ஊர் பக்கம்லாம் வேனை பிடிச்சி வேன்ல ஏறுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இங்க இருக்கிற ஆட்கள் போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க, உள்ள போங்க உள்ள போங்கன்ட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எங்க ஊர், எங்க பக்கத்துல இருக்க ஊர்ல இருக்க பெண்கள் எல்லாமே இப்ப யாரும் போராடக்கூடாது அப்படி எல்லாத்தையுமே அப்படியே மூடி மூடி மறைச்சிடுறீங்க. எவ்வளவு நாளைக்கு நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் மூடி மறைச்சுக்கிட்டு இருப்பீங்க? பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி தானே எல்லாருமே சேர்ந்து போராடுறோம். அப்போ ஒரு உரிய பாதுகாப்பு கொடுங்க. dmk ஆட்சிக்கு வந்தாலே களவாணி பையன், பொறுக்கி பையன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன் எல்லாருமே வந்து வெளியே வந்து அப்படியே குதூகலமா ஆயிடுறாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அவங்கள பாதுகாக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும். எதுவுமே காதுல வாங்குறது இல்ல. கோர்ட் வந்து 25 லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி அந்த பெண்ணுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பெண் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பை வந்து அந்த யூனிவர்சிட்டி உறுதி கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்ணுக்கு நிவாரணமும் கொடுக்கல, அந்த பெண் படிப்புக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு உறுதிமொழியும் கொடுக்கவே இல்லை. இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு. முதல்வர் ஐயா வெளியே வந்து ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல, உரிய விளக்கம் கூட கொடுக்கல. இத்தனை கட்சிகள் அழுத்தம் கொடுக்குதே, இப்படி கல்லூரி மங்கன் மாதிரி ஏன் நீங்க இருக்கிறீங்க முதல்வர் ஐயா? எல்லாருக்குமே உண்டான நாங்க உங்களுடைய மக்கள் தான், உங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போட்டோம். உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு எங்க எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்கு. ஆனா நீங்க இப்படி எனக்கண்ணான்னு இருக்கிறது வந்து மிகவும் வருத்தத்தை ஏற்படுது. உங்க ஆட்சிக்கு இது வந்து மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்திருச்சு. இனிமேல் ஒண்ணும் ஆக போறதே இல்லை. ஆனா அந்த பெண்களை வந்து நின்று வேடிக்கை போராட விட்டு வேடிக்கை பாக்குறீங்க. கனிமொழி மேடம், நீங்க எல்லாம் எங்க போனீங்க? அன்னைக்கு மணிப்பூர்ல நடக்கும்போது மட்டும் மெழுகுவதி புடிச்சிட்டு தெரு தெருவா போனீங்களே, இன்னைக்கு மெழுகுவத்தி வாங்க உங்களுக்கு காசு இல்லையா? ஒரு ட்வீட் மட்டும் போட்டுட்டு எனக்கு என்னன்னு அமைதியா இருக்கிறீங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க உங்களை கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. நீங்க அதுக்கும் நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. வெறும் ட்வீட் மட்டும் போட்டுட்டு இங்க இருந்து பாராளுமன்றத்துக்கு போய் மட்டும் மணிப்பூர் மணிப்பூர்னு கத்துறீங்க. நீங்க நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு போகும்போது அங்க இருக்க எம்பிக்கள் வந்து annauniversity அண்ணா யூனிவர்சிட்டின்னு கத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமா? அப்ப அங்கேயும் போய் நீங்க tamilnadu மானத்தை இன்னும் வாங்கத்தான் போறீங்க. அங்க போய் ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யாட்ட கேவலப்பட்டு வந்தாச்சு, கிரண் ரிஜிஜுட்ட கேவலப்பட்டு வந்தாச்சு. இன்னும் போய் இந்த annauniversity அண்ணா சொல்லி சொல்லி இன்னும் tamilnadu மானத்தை இன்னும் நல்லா வாங்கத்தான் போறீங்க. இதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த பெண்களை வந்து அறவழியில வந்து போராடி பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த கடமையை வந்து நீங்க சரியா செய்யல. இது வந்து எங்க போய் முடியும்னே தெரியல முதல்வர் ஐயா அவர்களே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.